சிவகாமியின் சபதம் நான் கம்பாகம் சிதைந்த கனவு அத்தியாயம் இருபத்தி எட்டு விழாவும் விபரீதமும் எத்தனையோ நூற்றாண்டு காலமாக நெடிது வளர்ந்து நீண்டு படர்ந்து ஓங்கி தழைத்திருக்கும் ஆலவிருக்ஷத்தின் காட்சி அற்புதமானது அத்தகைய ஆலமரத்தின் விழுதுகள் காரணமாக தாய் மரத்தை போல் கிளை மரங்கள் தோன்றி தனித்த மரங்களைப் போலவே காட்சி தருவதும் உண்டு சனாதன ஹிந்து மதமாகிய ஆலமரத்திலிருந்து அவ்விதம் விழுது இறங்கி வேர் வேர்விட்டு தனி மரங்களாகி நிற்கும் சமயங்கள் பௌத்தமும் சமணமும் ஆகும் அவ்விரு சமயங்களும் பழைய காலத்தில் பாரத நாட்டில் கலை செல்வம் பெருகியதற்கு பெரிதும் காரணமாயிருந்தன அஜந்தா மலை பிராந்தியத்துக்குள்ளே மனிதர்கள் எளிதில் எட்ட முடியாத அந்தரங்கமான இடத்தில் மலையை பிளந்து கொண்டு பாதி மதியின் வடிவமாக பாய்ந்து சென்ற நதிக்கரையிலே இன்றைக்கு இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் புத்த பிக்ஷுக்கள் கருங்கட் பாறைகளை குடைந்து புத்த சைத்தியங்களையும் விகாரங்களையும் அமைக்க தொடங்கினார்கள் அது முதல் இரண்டாவது புலிகேசி சக்கரவர்த்தியின் காலம் வரையில் அதாவது ஏறக்குறைய அறுநூறு ஆண்டு காலம் அந்த அந்தரங்க பிரதேசத்தில் அற்புதமான சிற்ப சித்திரக் கலைகள் வளர்ந்து வந்தன அழியாத கல்லில் அமைத்த சிலை வடிவங்களும் அமர வர்ணங்களில் தீட்டிய ஓவிய உருவங்களும் பல்கி வந்தன பார்ப்போரின் கண்களின் மூலம் இருதயத்துக்குள்ளே பிரவேசித்து அளவளாவி பேசிக் குலாவும் தேவர்களும் தேவியர்களும் வீரர்களும் வீராங்கனைகளும் சௌந்தரிய புருஷர்களும் அழகே உருவமான நாரியமணிகளும் சைத்ரிக பிரம்மாக்களால் அங்கே சிருஷ்டிக்கப்பட்டு வந்தார்கள் அவ்வாறு அஜந்தாவிலே புதிய கலை சிருஷ்டி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அந்த பிரதேசம் கண்டிராத கோலாகல திருவிழா புலிகேசி சக்கரவர்த்தியின் ஆட்சி தொடங்கிய முப்பத்தாறாவது வருஷத்தில் அங்கு மிக சிறப்பாக நடைபெற்றது அதுவே அந்த சலுக்க பேரரசன் ஆட்சியின் கடைசி ஆண்டுமாகும் பழைய பாரத நாட்டில் இராஜாங்கங்களும் இராஜ வம்சங்களும் மாறியபோது சமயங்களுடைய செல்வாக்கு மாறுவதும் சர்வசாதாரணமாயிருந்தது இந்த நாளில் போலவே அந்த காலத்திலும் விசால நோக்கமின்றி குறுகிய சமய பற்றும் துவேஷ புத்தியும் கொண்ட மக்கள் இருக்கவே செய்தார்கள் சமரச புத்தியுடன் சகல மதங்களையும் ஒருங்கு நோக்கி கலைகளை வளர்த்து நாட்டிற்கே மென்மையளித்த புரவலர்களும் அவ்வப்போது தோன்றினார்கள் நம்முடைய கதை நடந்த காலத்தில் வடக்கே ஹர்ஷவர்தனரும் தெற்கே மகேந்திர பல்லவர் மாமல்ல நரசிம்மர் ஆகியவர்களும் அத்தகைய சமரச நோக்கம் கொண்ட பேரரசர் திலகங்களாக பாரத நாட்டில் விளங்கினார்கள் வாதாபி புலிகேசி சக்கரவர்த்தியும் காஞ்சி படையெடுப்பிலிருந்து திரும்பி வந்த பிறகு நாளடைவில் அத்தகைய பெருந்தகையாரில் ஒருவரானார் அஜந்தா புத்த சங்கிராமத்துக்கு அவர் அளவில்லாத கொடைகளை அழித்து கலை வளர்ச்சியில் ஊக்கம் காட்டி வந்தார் இது காரணமாக அஜந்தாவின் புத்த பிக்ஷுக்கள் அறுநூறு வருஷமாக அங்கு நடவாத காரியத்தை செய்ய தீர்மானித்தார்கள் அதாவது புலிகேசி சக்கரவர்த்தியை அஜந்தாவுக்கு அழைத்து உபசரிக்கவும் அது சமயம் சிற்பக்கலை விழா கொண்டாடவும் ஏற்பாடு செய்தார்கள் சக்கரவர்த்தியும் அவருடைய பரிவாரங்களும் வந்து சேர்வதற்காக காடு மலைகளை செப்பனிட்டு ராஜபாட்டை போடப்பட்டது அந்த பாதை வழியாக யானைகளிலும் குதிரைகளிலும் சிவிகைகளிலும் ஏரி சக்கரவர்த்தியும் அவருடைய பரிவாரங்களும் மந்திரி தந்திரிகளும் சேனாதிபதிகளும் மற்றும் சளுக்க சாம்ராஜ்யத்தின் பிரசித்த கவிஞர்களும் கலை நிபுணர்களும் அயல்நாடுகளிலிருந்து வந்திருந்த விசேஷ விருந்தாளிகளும் மேற்படி கலை விழாவுக்காக அஜந்தா வந்து சேர்ந்தார்கள் அவர்கள் அனைவரும் அஜந்தா புத்த பிக்ஷுக்களால் இராஜோபசார மரியாதைகளுடன் வரவேற்கப்பட்டார்கள் வந்த விருந்தாளிகள் கும்பல் கும்பலாக பிரிந்து ஒவ்வொரு சைக்கியத்துக்கும் விகாரத்துக்கும் சென்று ஆங்காங்கே அமைக்கப்பட்டிருந்த சிற்பங்களையும் சித்திரங்களையும் பார்த்து கழித்து கொண்டு வந்தார்கள் நல்ல வெயில் எரித்த உச்சி வேளையிலேதான் விகாரங்களின் உற்றுவர்களில் தீட்டியிருந்த உயிரோவியங்களை பார்ப்பது சாத்தியமாகையால் விருந்தாளிகள் அனைவரும் அன்றிரவு அங்கேயே தங்கியிருந்து மறுநாளும் மேற்படி சித்திர காட்சிகளை பார்த்து விட்டு போவது என்று ஏற்பாடாகியிருந்தது சக்கரவர்த்தியின் அன்றைய முக்கிய அலுவல்கள் எல்லாம் முடிந்த பிறகு பிற்பகலில் சிரம பரிகாரமும் செய்து கொண்டாயிற்று மாலை பொழுது வந்தது மேற்கே உயரமான மலை சிகரங்களுக்கு பின்னால் சூரியன் மறைந்து கீழே கீழே போய்க் கொண்டிருந்தது அம்மலை சிகரங்களின் நிழல்கள் நேரமாக ஆக கிழக்கு நோக்கி நீண்டு கொண்டே வந்தன கிழக்கே இருந்த சில உயர்ந்த சிகரங்களில் படிந்த மாலை சூரியனின் பொன் கிரணங்கள் மேட் சொன்ன கரிய நிழல் பூதங்களால் துரத்தப்பட்டு அதிவேகமாக கீழ்த்திசையை நோக்கி பிரயாணம் செய்து கொண்டிருந்தன மலையை அர்த்த சந்திர வடிவமாக பிளந்து கொண்டு சென்ற வாதோரா நதியின் வெள்ளமானது ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் ஆங்காங்கு துள்ளி விளையாடி கொண்டும் அந்த விளையாட்டிலே விழுந்து எழுந்து இறைந்து கொண்டும் அதிவிரைவாக சென்று கொண்டிருந்தது சரிவான பாறை சுவர்களிலே கண்ணுக்கெட்டிய தூரம் பாரிஜாத மரங்கள் இலையும் பூவும் மொட்டுக்களுமாய் குலுங்கிக் கொண்டிருந்தன அவற்றின் இடையிடையே சரக்கொன்றை மரங்கள் கண்ணை பறித்த பொன்னிற பூங்கொத்துக்களை சரம் சரமாகத் தொங்க விட்டு கொண்டு பறந்து நின்றன நதி ஓரத்து பாறை ஒன்றில் இரண்டு கம்பீர ஆகிருதியுள்ள புருஷர்கள் அமர்ந்து சம்பாஷித்து கொண்டிருந்தார்கள் சற்று அருகில் நெருங்கி பார்த்தோமானால் அவர்கள் புலிகேசி சக்கரவர்த்தியும் நாகநந்தி பிக்ஷுவும் தான் என்பதை உடனே தெரிந்து கொள்வோம் முப்பத்தைந்து வருஷங்களுக்கு முன்பு எந்த வாதோரா நதிக்கரையின் பாறையின் மேல் உட்கார்ந்து அண்ணனும் தம்பியும் தங்கள் வருங்கால பகற்கனவுகளை பற்றி சம்பாஷித்தார்களோ வாதாபி சிம்மாசனத்தை கைப்பற்றி சலுக்க ராஜ்யத்தை மகோன்னத நிலைக்கு கொண்டு வருவது பற்றி பற்பல திட்டங்களை போட்டார்களோ அதே பாறையில் இன்று அவர்கள் உட்கார்ந்து சம்பாஷித்து கொண்டிருந்தார்கள் ஆனால் அன்றைக்கும் இன்றைக்கும் அவர்களுடைய தோற்றத்திலேயும் சம்பாஷணையின் போக்கிலேயும் மிக்க வித்தியாசம் இருந்தது பிராயத்தின் முதிர்ச்சியோடு கூட அவர்களுடைய வெளி உலக அனுபவங்களும் அக உலக அனுபவங்களும் அவர்கள் ஈடுபட்ட கோரமான இருதய போராட்டங்களும் ஆசாபாசங்களும் கோபதாபங்களும் சேர்ந்து முப்பத்தைந்து வருஷங்களுக்கு முன்னால் அதே நதியில் பிரதிபலித்த பால்வடியும் இளம் முகங்களை கோடுகளும் சுருக்கங்களும் விழுந்த கொடூர முகங்களாக செய்திருந்தன முக்கியமாக நாகநந்தி பிக்ஷுவின் முகத்தில் கோபம் கொதித்து கொண்டிருந்தது இரத்தம் கசிவது போல் சிவந்திருந்த கண்களில் அடிக்கடி கோபாக்னியின் ஜுவாலை மின்னலைப் போல் பிரகாசித்தது அவர் கூறிய வார்த்தை ஒவ்வொன்றும் நெருப்பை கக்கிக் கொண்டு பாயும் அக்னி யாஸ்திரத்தை போல் புறப்பட்டு சீறி கொண்டு பாய்ந்தன ஆ தம்பி என்னுடைய விருப்பம் என்னவென்றா கேட்கிறாய் சொல்லட்டுமா இந்த கணத்தில் பயங்கர பூகம்பம் ஏற்பட்டு இந்த அஜந்தா மலையானது அப்படியே அதல பாதாளத்தில் அமிழ்ந்து விட வேண்டுமென்பது என் விருப்பம் ஆயிரம் இடிகள் சேர்ந்தாற்போல் விழுந்து இங்குள்ள சைத்தியங்களையும் விகாரங்களையும் இங்கே வசிக்கும் பிக்சுக்களையும் உன்னையும் உன் பரிவாரங்களையும் என்னையும் அடியோடு அழித்து நாசமாக்க வேண்டும் என்பது என் விருப்பம் என்றார் நாகநந்தி இதைக் கேட்ட புலிகேசி சாவதானமாக அடிகளே அஜந்தாவுக்கு வந்தது உண்மையிலேயே பலன் தந்து விட்டது எனக்கு சொல்ல முடியாத சந்தோஷமாயிருக்கிறது கொஞ்ச காலமாக தாங்கள் ரொம்பவும் பரம சாதுவாக மாறிக்கொண்டு வந்தீர்கள் இன்றுதான் பழைய நாகநந்தி பிக்ஷுவாக காட்சி அளிக்கிறீர்கள் என்று சொல்லி புன்னகை புரிந்தார் ஆம் தம்பி ஆம் இன்று பழைய நாகநந்தி ஆகியிருக்கிறேன் அதன் பலனை நீயே அனுபவிக்கப் போகிறாய் ஜாக்கிரதை என்று பிக்ஷு நாக சர்ப்பத்தைப் போல் சீறினார் அண்ணா என்னை என்ன செய்வதாக உத்தேசித்திருக்கிறாய் என்று புலிகேசி கேட்டார் இன்று இராத்திரி நீ தூங்கும் போது இந்த விஷக் கத்தியை உன் மார்பிலே பாய்ச்சி உன்னை கொன்றுவிட போகிறேன் புலிகேசி ஹா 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 என்று சிரித்தார் பிறகு அப்புறம் என்ன செய்வீர்கள் அதாவது என் பிரேதத்தை என்ன செய்வதாக உத்தேசம் என்று பரிகாச குரலில் வினவினார் இந்த நதியில் கொண்டு வந்து போட்டு விடுவேன் அப்புறம் கேட்கிறவர்களுக்கு என்ன சொல்லுவீர்கள் ஒருவரும் கேட்க மாட்டார்கள் ஏன் கேட்க மாட்டார்கள் அஜந்தாவுக்கு வந்த சக்கரவர்த்தி இரவுக்கிரவே எப்படி மறைந்தார் என்று சலுக்க ராஜ்யத்தின் பிரஜைகள் கேட்க மாட்டார்களா கேட்க மாட்டார்கள் சக்கரவர்த்தி மறைந்தது அவர்களுக்கு தெரிந்தால் அல்லவா கேட்பார்கள் ஒருவருக்கும் அது தெரியப் போவதில்லை அது எப்படி ஒரு சமயம் நான் உன் உடைகளை தரித்து அடிபட்டு சித்திரவதைக்குள்ளாகி உன் உயிரை காப்பாற்றினேன் இன்னொரு சமயம் நான் உன்னை போல் வேஷம் தரித்து போர்க்களத்தில் நின்று மகேந்திரனோடு போராடி அவன் மீது விஷக் கத்தியை எரிந்து கொன்றேன் அதே உருவப் பொருத்தம் இப்போதும் எனக்கு துணை செய்யும் நீ மறைந்ததையே ஜனங்கள் அறிய மாட்டார்கள் நாகநந்தி பிக்ஷு மறைந்ததை பற்றி யாரும் கவனிக்க மாட்டார்கள் நியாயமாக இந்த சலுக்க ராஜ்யம் எனக்கு உரியது நான் மனமாற இஷ்டப்பட்டு உனக்கு இந்த சாம்ராஜ்யத்தை கொடுத்தேன் சென்ற முப்பத்தைந்து வருஷமாக உன்னுடைய க்ஷேமத்தையும் மேன்மையையும் தவிர வேறு எண்ணமே இல்லாமல் இருந்தேன் ஆனால் நெஞ்சில் ஈவிரக்கமற்றவனும் சகோதர வாஞ்சையற்றவனும் நன்றியற்ற கிராதகனுமான நீ என்னை இன்று பலர் முன்னிலையில் அவமானப்படுத்தினாய் ஆ இந்த பூமி பிளந்து உன்னை இன்னும் விழுங்கவில்லையே என்பதை நினைத்து பார்த்தால் எனக்கு பரம ஆச்சரியமாயிருக்கிறது அண்ணா அண்ணா நீ என்ன சொல்கிறாய் என்னை இப்படியெல்லாம் சபிக்க உனக்கு எப்படி மனம் வருகிறது உன்னை என்ன அவமானப்படுத்தி விட்டேன் இன்னும் என்ன அவமானம் செய்ய வேண்டும் சிவகாமி உன் காலில் விழுந்து மன்னிப்பு கோரியதாக அழியாத வர்ணத்தில் சித்திரம் எழுத செய்ததை காட்டிலும் வேறு என்ன அவமானம் எனக்கு வேண்டும் இதற்காகவா என்னை நீ இங்கே அழைத்து வந்தாய் இதற்காகவா இந்த கலைவிழா நடத்தினாய் ஆகா துஷ்ட மிருகமே ஒரு கலையை கொண்டு இன்னொரு கலையை அவமானப்படுத்திய உனக்காக எரிவாய் நகரம் காத்திருக்கிறது பார் அண்ணா உனக்கு என்ன வந்து விட்டது அந்த பல்லவ நாட்டு நடனக்காரி உன்னை என்ன செய்து விட்டாள் உடல் இரண்டும் உயிர் ஒன்றுமாக இருந்த சகோதரர்களை இப்படி பிரிப்பதற்கு அவளிடம் அப்படி என்ன சக்தி இருக்கிறது அண்ணா அண்ணா என் முகத்தை பார்த்து சொல்லு நமது முப்பத்தைந்து வருஷத்து அந்யோன்ய சிநேகத்தை நினைத்து கொண்டு சொல்லு அன்றொரு நாள் இதே பாறை மீது உட்கார்ந்து நாம் கட்டிய ஆகாச கோட்டைகளையும் அவற்றையெல்லாம் பெரும்பாலும் காரியத்தில் நிறைவேற்றி வைத்ததையும் எண்ணி பார்த்து சொல்லு இந்த தெய்வீக வாதோர நதியின் சாட்சியாக இந்த பர்வத சிகரங்கள் சாட்சியாக ஆகாசவாணி பூமிதேவி தேவி சாட்சியாக சொல்லு என்னை காட்டிலும் உனக்கு அந்த காஞ்சி நகரத்து பெண் மேலாக போய்விட்டாளா அவளுக்காகவா இப்படியெல்லாம் நீ எனக்கு சாபம் கொடுக்கிறாய் முன்னை காட்டிலும் கடினமான குரோதம் நிறைந்த குரலிலே புத்த பிக்ஷு கூறினார் ஆமாம் ஆமாம் புத்த பகவானுடைய பத்ம பாதங்கள் சாட்சியாக சொல்லுகிறேன் சங்கத்தின் மீதும் தர்மத்தின் மீதும் ஆணையிட்டு சொல்லுகிறேன் உன்னை காட்டிலும் ஆயிரம் மடங்கு எனக்கு சிவகாமி மேலானவள்தான் நீயும் உன் சாம்ராஜ்யமும் உன் புத்திரமித்திரர்களும் அவளுடைய கால் தூசுக்கு சமமாக மாட்டீர்கள் அவளை அவமானப்படுத்திய நீயும் உன் சந்ததிகளும் சர்வ நாசமடையப் போகிறீர்கள் அந்த சரணாகதி சித்திரத்தை எழுதிய சித்திரக் கலைஞனின் கதி என்ன ஆயிற்று என்று உனக்கு தெரியுமா அடிகளே அந்த துர்ப்பாக்கியனை தாங்கள் என்ன செய்து விட்டீர்கள் புத்த பிக்ஷு பயங்கரமான சிரிப்பு ஒன்று சிரித்தார் பார்த்து கொண்டேயிரு இன்னும் சற்று நேரத்துக்கெல்லாம் யாராவது வந்து சொல்வார்கள் அண்ணா ஒன்று நான் தெரிந்து கொண்டேன் இளம் பிராயத்திலிருந்தே பிரம்மசரியத்தையும் பிக்ஷு விரதத்தையும் மேற்கொள்வது ரொம்ப தவறானது இல்வாழ்க்கையின் இன்ப துன்பங்களை அனுபவித்து விட்டு தொலைத்த பிறகுதான் சந்நியாசம் மேற்கொள்ள வேண்டும் வாலிபத்திலேயே வாழ்க்கை வைராக்கியம் கொள்கிறவர்கள் உன்னைப் போல்தான் பிற்காலத்தில் யாராவது ஒரு மாயக்காரியின் மோக வலையில் விழுந்து பைத்தியமாகி விடுகிறார்கள் புலிகேசி இத்தனை நேரம் பொறுத்திருந்தேன் இனிமேல் சிவகாமியை பற்றி நீ ஒரு வார்த்தை சொன்னாலும் என்னால் பொறுக்க முடியாது அடிகளே சிவகாமி தேவியிடம் தாங்கள் இவ்வளவு பரிவு காட்டுகிறீர்களே அவளுடைய கௌரவத்தை இவ்வளவு தூரம் காப்பாற்றுகிறீர்களே தங்களிடம் சிவகாமி தேவிக்கு இவ்வளவு தூரம் பரிவு இருக்கிறதா தாங்கள் அவளிடம் வைத்திருக்கும் அபிமானத்தில் ஆயிரத்தில் ஒரு பங்காவது அவளுக்கு உண்டா புலிகேசி சக்கரவர்த்தியின் மேற்படி கேள்வி புத்த பிக்ஷுவின் உள்ளத்தை வாழ்கொண்டு அறுப்பது போல் அறுத்தது என்பதை அவருடைய முக குறி காட்டியது அந்த சொல்ல முடியாத வேதனையை வெகு சீக்கிரத்திலேயே நாகநந்தி சமாளித்துக் கொண்டு திடமான குரலில் அந்த கேள்வி கேட்க உனக்கு யாதொரு பாத்தியதையும் இல்லை ஆனாலும் சொல்லுகிறேன் சிவகாமி உன்னை போல் அவ்வளவு கல் நெஞ்சம் கொண்டவள் அல்ல அவளுக்கு என் பேரில் பிரியம் இருக்கத்தான் செய்கிறது என்றார் அண்ணா நீ இப்படி ஏமாறக்கூடியவன் என்று கனவிலும் நான் எதிர்பார்க்கவில்லை தம்பி நான் ஏமாறவில்லை நாம் அஜந்தா யாத்திரை கிளம்பிய அன்று இரவு சிவகாமி என் உயிரை காப்பாற்றினாள் அது என்ன உன் உயிருக்கு அப்படி என்ன ஆபத்து வந்தது சிவகாமி காப்பாற்றுவதற்கு இந்த விஷ கத்தியால் என்னை நானே குத்தி கொள்ள போனேன் சிவகாமி என் கையை பிடித்து என்னை காப்பாற்றினாள் என்று புத்த பிக்ஷு கூறிய போது அவரது அக கண்முன்னால் அந்த காட்சி அப்படியே தோன்றியது அவருடைய கண்களில் கண்ணீர் ததும்பிற்று புலிகேசி புன்னகை புரிந்து ஐயோ மகா மேதாவியான உன்னுடைய புத்தியா இப்படி மாறி போய்விட்டது சிவகாமி எதற்காக உன் உயிரை காப்பாற்றினாள் தெரியுமா அவளுடைய காதலன் மாமல்லனுடைய கையினால் நீ சாக வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மூடப்பெண் இன்னமும் அப்படி கனவு கண்டு கொண்டிருக்கிறாள் என்றார் மேலே விவரித்த அண்ணன் தம்பி சம்பாஷணை நேயர்களுக்கு நன்கு விளங்கும் பொருட்டு அன்று மத்தியானம் நடந்த ஒரு சம்பவத்தை விவரிக்க வேண்டும் புலிகேசி சக்கரவர்த்தியும் புத்த பிக்ஷுவும் சீன யாத்திரிகரும் மற்றும் சாம்ராஜ்யத்தின் பிரமுகர்களும் ஒரு கும்பலாக அஜந்தாவின் அதிசய சித்திரங்களை பார்வையிட்டு கொண்டு வந்தார்கள் சைத்தியங்கள் விகாரங்கள் இவற்றின் உள்சுவர்களிலே புத்த பகவானுடைய தெய்வீக வாழ்க்கை வரலாறும் அவருடைய பூர்வ அவதாரங்களின் சம்பவங்களும் சித்திரிக்கப்பட்டிருந்தன வெளித்தாழ்வார சுவர்களிலோ அந்த காலத்து சமூக வாழ்க்கை சித்திரங்கள் சில காணப்பட்டன அப்படிப்பட்ட நவீன வாழ்க்கை சித்திரங்களில் புலிகேசி சக்கரவர்த்தியின் வாழ்க்கை சம்பந்தமான இரு முக்கிய சம்பவங்கள் சித்திரிக்கப்பட்டிருந்தன அவற்றில் ஒன்று புலிகேசி சக்கரவர்த்தி இராஜ சபையில் சிம்மாசனத்தில் கம்பீரமாக வீற்றிருக்க பாரசீக மன்னனிடமிருந்து வந்த தூதர்கள் சக்கரவர்த்திக்கு காணிக்கைகள் சமர்ப்பித்த காட்சியாகும் மேற்படி காட்சி எல்லாருக்கும் மிக்க குதூகலத்தை அளித்ததில் வியப்பொன்றுமில்லை ஆனால் மற்றொரு சித்திரம் அப்படி குதூகலத்தை உண்டாக்குவதற்கு பதிலாக அனைவருக்கும் ஒருவித அசந்துஷ்டியை உண்டாக்கி பின்னால் பெரும் விபரீதம் நேர்வதற்கும் காரணமாயிற்று அந்த விபரீத சித்திரம் புலிகேசி சக்கரவர்த்தியின் பாதங்களில் ஒரு நடன கலைவாணி தலையை வைத்து வணங்கி மன்னிப்பு கோருவது போல் அமைந்த சித்திரம்தான் இதை தீட்டிய ஓவியக் கலைஞன் சிறந்த மேதாவி என்பதில் சந்தேகமில்லை புலிகேசியின் முகத்தையும் தோற்றத்தையும் அமைப்பதில் அவன் கற்பனா சக்தியின் உதவியை பயன்படுத்தியிருந்தான் அந்த சித்திரத்தில் புலிகேசி துஷ்ட நிக்கிரகம் செய்வதற்கு முனைந்திருக்கும் தேவேந்திரனை ஒத்து கோப சௌந்தரியம் பொருந்தி விளங்கினான் கீழே கிடந்த பெண்ணின் தோற்றத்தில் அளவில்லாத சோகத்தையும் மன்றாடி மன்னிப்பு கோரும் பாவத்தையும் சித்திர கலைஞன் வெகு அற்புதமாக வரைந்திருந்தான் பக்கத்திலே நின்ற சேடி பெண்களின் பயந்த இரக்கம் வாய்ந்த தோற்றத்தை கொண்டு அந்த நடன பெண்ணின் சரணாகதியை பன்மடங்கு பரிதாபம் உள்ளதாக செய்திருந்தான் இவ்வளவுக்கும் பின்னால் சற்று தூரத்திலிருந்து புத்த பிக்ஷு ஒருவர் கவலை ததும்பிய முகத் தோற்றத்துடனே விரைந்து வருவதையும் காட்டியிருந்தான் அந்த பிக்ஷுவை பார்த்தவுடனேயே அவர் மேற்படி நடனப் பெண்ணை இராஜ தண்டனையிலிருந்து காப்பாற்றுவதற்காகவே விரைந்து வருகிறார் என்ற எண்ணம் எல்லாருடைய மனத்திலும் உதயமாகும்படி இருந்தது சித்திரங்களை விளக்கி கூறி வந்தவர் மேற்படி சித்திரத்தின் தாத்பரியத்தை பற்றி சில வார்த்தைகள் சொன்னவுடனேயே அங்கிருந்தவர்கள் அனைவரும் ஏக காலத்தில் நாகநந்தி பிக்ஷுவை நோக்கினார்கள் ஒரு கணநேரம் நாகநந்தியின் முகம் படம் எடுத்த பாம்பை போல் காட்சி அளித்தது அடுத்த கணம் நாகநந்தி தம்மை நூறு கண்கள் கூர்ந்து நோக்குகின்றன என்பதை உணர்ந்தார் உடனே அவருடைய முகபாவமும் முற்றிலும் மாறி அதில் புன்னகை தோன்றியது அற்புதம் அற்புதம் இந்த சித்திரத்துக்கு இணையான சித்திரம் உலகத்திலேயே இருக்க முடியாது என்ன பாவம் என்ன கற்பனை இதை தீட்டிய ஓவிய பிரம்மா யார் அவருக்கு தக்க வெகுமதி அளிக்க வேண்டும் என்று நாகநந்தி கூறினார் இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம் Nandri.